ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது Mountain honey பற்றி பார்க்க போகிறோம். இது தமிழில் மலைத்தேன்னு சொல்லுவோம். இது சாப்பிட்றதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ தேடி போகலாம். நீங்கள் Weight loss ஆகும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு இது சாப்பிட்றதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். இப்போ இது தோல் சம்மந்தமான பிரச்சனைகளை இது குணப்படுத்த உதவும். நம்ம உடலில் ஏற்படக்கூடிய காயங்கள், சிராய்ப்புகள், தீக்காயங்கள் போன்ற காயங்களை இது குணப்படுத்த உதவியாக இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா தசைப்பிடிப்பு. இந்த மலை தேனில் குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் வடிவில் கார்போஹைட்ரேட் உள்ளது. எனவே இதை நம்ம சாப்பிட்டோன்னா தசை சோர்வை குறைத்து நம்ம உடலில் நல்ல ஆற்றலை மேம்படுத்த உதவும். அப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா தடிப்புகளுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா Rashes ன்னு சொல்லலாம். இந்த தேனில் பூஞ்சை எதிர்ப்பு பண்பு உள்ளதால் தோல் அரிப்பு, தோல் வெடிப்பு, சொறி, வறண்ட சருமம் போன்ற தோல் பிரச்சனைகளை இது குணப்படுத்தும். அப்புறம் நாலாவது பார்த்திங்கன்னா இரத்த சோகையை இது குணப்படுத்தும். அது இங்கிலீஷில் Anemia ன்னு சொல்லுவோம். இந்த தேனை நம்ம டெய்லி சாப்பிட்டு வந்தோன்னா குளுக்கோபின் எண்ணிக்கை அதிகரித்து இரத்த சோகையை எதிர்த்து போராட இது உதவுது. அஞ்சாவது பார்த்திங்கன்னா தூக்கத்தை மேம்படுத்துவது. இந்த தேனை நம்ம வெதுவெதுப்பான பாலில் கலந்து டெய்லி குடிச்சிட்டு வந்தோன்னா அவங்களுக்கு தூக்கம் நல்லா வரும். உங்கள் தூக்கத்தின் நீளத்தையும் அதிகரிக்கும், தூக்கத்தை மேம்படுத்தவும் உதவும். ஆறாவது பார்த்திங்கன்னா சுவாச பிரச்சனைகளை இது குணப்படுத்த உதவுது. இந்த மலைத்தேனை சாப்பிட்றதுனால சுவாச குழாய் தொற்றுகளை சரி செய்ய உதவுகிறது. ஏழாவது பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுது. இது நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றிட்டு நல்ல கொலஸ்ட்ராலை தரதுக்கு இது நல்லாவே உதவியாக இருக்குது. அப்புறம் Weight loss சொன்னோம்ல, அதான் எடை இழப்பு எட்டாவது நம்ம பார்க்க போகிறது. இது Weight loss பண்ண ரொம்பவே நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த தேனை டெய்லி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு Weight loss ஆக ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இது. இந்த 8 பெனிஃபிட்ஸ் சொல்லியிருக்கேன். அது போக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இது குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லது. இது எல்லா வயதினருக்கும் ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லலாம். உடலில் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவுது. செரிமான கோளாறுகளை சரி செய்ய உதவுகிறது. இது போல் நான் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ப்ராடக்ட் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி ரீட் பண்ணிவிட்டு இப்போவே போய் Moolihai.comல Mountain honey யை ஆர்டர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.